முதல் மனிதர் நபி ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்கள் புனித காபாவை முதன் முதலாக கட்டினார்கள். பிறகு அது இடிந்து போய் அதன் அஸ்திவாரம் மட்டும் எஞ்சியிருந்தது. அந்த அஸ்திவாரத்தை நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களும் நபி இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவர்களும் உயர்த்தி கட்டினார்கள். நூல் மாரிஃபுல் குர்ஆன். புனித காபாவிற்கு நான்கு சுவர்களும் ஒரே அளவில் இல்லை. அதன் கிழக்கு பக்க சுவர் முப்பத்தி மூன்று முழங்கள் கொண்டது. அந்த திசையில்தான் காபாவுடைய தலைவாயில் உள்ளது. அதற்கு எதிர் திசையான மேற்கு பக்க சுவர் முப்பத்தி ஒரு முழம் கொண்டதாகும். ஹஜருல் அஸ்வத் அமைந்துள்ள தெற்கு பக்க சுவர் இருபது முழங்களும் அதற்கு எதிர் திசையான வடக்கு பக்க சுவர் இருபத்தி இரண்டு முழங்களும் கொண்டவைகள் ஆகும். காபாவிற்கு வடக்கு வில் போன்ற அமைப்பில் ஒரு இடம் உண்டு. அதற்கு ஹதீம் என்று பெயர். அதுவும் காபாவை சேர்ந்ததே ஆகும். இதை பற்றி மேலும் தகவலறிய நமது பிளேலிஸ்டில் சென்று சூரத்துல் பக்ராவுடைய தப்சீர் பார்த்து பயனடை.